முன்னோர்களை சொல்லிட்டு சொல்ல நம்ம முன்னோர்கள் வந்து வேற எங்காவது பிறப்பு இருந்தா கூட அது விருப்பத்துக்கு மேல சந்தோஷம் பண்ண நம்ம போக சொல்லியிருந்தாங்க.
ஆமா,
அந்த முன்னோர்கள் வந்து அந்த உயிராத்மா வந்து அந்த வினைக்காக வேற என்ன பிறந்து வச்சிருக்காங்க. நம்ம சொல்றத வச்சு உயிரோட்டு டக்குன்னு போயிட மாட்டாங்க.
அந்த உயிரை
அந்த வேற ஏதாவது உடல்ல இறந்த பிறந்துருவாங்க. நம்ம பண்ண பண்ண
பிறந்திருக்கிற ஒண்ணும் செய்ய முடியாது. இந்த உடலுக்குள்ள மனித உடலுக்குள்ள போச்சுன்னா இந்த உணர்வு அங்க இருக்கு. இப்போ தான் அம்மா வாழ்றோம்னு வச்சுங்க, தான் குடும்பத்தோட அப்பா போல இருக்கிறாங்க. ஒருத்தர் அவங்களுக்கு ரொம்ப தீங்கு செய்யறாங்க, எனக்கு இப்படி செய்தாலே அந்த எண்ணத்தை என்ன ஆகுதா இவன் உடல்ல அந்த நோயா மாறும். இப்போ அவங்க உணர்வு உடல நோயா மாறின உடனே இறந்த உடனே அவங்க உணர்வு அவங்க வருவாங்கன்னு அவங்க உடலுக்கு போறாங்க. போன உடனே அவங்க உடலை இறந்த உணர்வை அவங்க உடலை வேலை செய்து அவங்க உயிர்ப்பாங்க. அங்க போய் மனிதனா பிறக்க முடியாது. அப்போ பிறக்க முடியலைன்னா இந்த விஷயத்தை அவர்கள் பெருக்க போகும்போது இந்த உடலுக்கு வெளியில வந்தா மனித நிலை இருக்காது. இந்த உணர்வு தான் இன்னொரு உடலுக்குள்ள போகும் தகுதி இல்லை. ஆனா இது வெளியே வந்த உடனே இன்னொரு உடல் இருக்காது. இந்த விஷயத்தின் அளவுகள் எது ஓகே. புழுவில இருந்து ஒரு மனிதன் வரையில ஒரு விஷம் இருக்கு. அந்த விஷயத்தின் வலிமை எதுவோ அந்த உடலுக்கு இது இருக்கு. இப்ப நாம நம்மளோட வாழ்ந்த உணர்வு நம்ம உடல் வந்து, அதனால காலையில இந்த புழு ஜானத்தை எழுதிக்கிட்டே இருந்ததுன்னா ஒரு அணுக்கு ஓமுக்கு ஓம் ஓமுக்கு ஓம் ஓமுக்கு சொல்லிட்டு அடுத்ததான் வந்து நம்ம உடல் அறிவு மனிதன் எத்தனை கோடி இது இருக்கணும், இதெல்லாம் அந்த அணுக்குள்ள சித்து பொழுது எல்லாம் அடங்கிடும். ஆகையால நாம அவங்க உடல்ல நாம இருக்கிறதுனால இன்னைக்கு அவங்க உணர்வு எடுத்து அவங்க உடலுக்குள்ள போனாலும் அவங்க வெளியில வர போகும்போது நாம தங்கத்துல திரவத்தை எப்படி தெரிகிறது. இதே மாதிரி அவங்க உணர்வு நம்ம உடல இருக்கும்போது அந்த குரு மகிழ்ச்சியை பிரச்சனை நம்ம உடல்ல வளர்த்த வளர்த்த நம்ம காலையில இந்த குரு கேன்சர் சொல்ல முடியும். என்னோட வாழ்ந்து வளர்ந்து உடலுக்கு தேடி சென்ற எங்களுக்கு சுலபமான உதாரண அந்த சந்தோஷம் மந்திரத்துல. அப்ப அந்த உணர்வு என்ன போது ஈர்த்து வந்து இந்த அவங்க வெளியில எப்ப வெளியில வந்தாலும் இந்த ஆன்மா இன்னொரு உடம்பு தராத நிறைய தடுப்பு இருக்கும். அப்ப அந்த உணர்வை சப்தரிஷி மண்டலத்துல இணைந்த உடனே இந்த உணர்வை கரைக்கும். அந்த உயிரும் உணர்வும் இந்த பற்று கொண்ட உணர்வும் மட்டும்தான். ஏன்னா உடல்ல அந்த அறிவு நாம தெரிந்து கொண்ட அறிவு நிற்கும். இப்ப அதை வச்சு வளர்ச்சி அடைகிறோம். இருந்தாலும் அவங்க மொழி அவங்க சார்புடைய அவங்க திருமணம் ஆகல, தாய் தந்தை இறந்து வந்தாங்க, அந்த ஆன்மாக்களை சேர்ந்ததுன்னா இவங்களால அவங்க ஒரு பலன் தர்றாங்க. இல்லைன்னா ஒரு ஆண் வெளியில போயாச்சு, அந்த மாதிரி போயாச்சுன்னா அதுக்கு ஒரு பெண் அந்த அந்த மனைவி அந்த நிலை வரும். அந்த ரெண்டு உணவு வந்தாலும் வளர்ச்சி இல்லாம இந்த இவங்க கணவன் மனைவி அப்பா அம்மா என்ன பண்ணாங்கன்னா அவங்க ரெண்டு பேரும் வந்து அது வெளியாகும். அதுல வெளியில உணவை எடுத்து இது ஒளியா மாறி இவங்க சுத்தி அவரோட ஐக்கியமாக அவங்க அருந்ததிங்கிற நட்சத்திரத்தை நீங்க எடுத்துக்கிட்டோம்னா அதை சுற்றி வர்றது பார்க்கணும். இதே மாதிரி சில இந்த சப்தரிஷி மண்டலங்கள்ல சில இந்த மாதிரி தன் கணவன் இறந்தவங்க அந்த காலத்துல இப்ப தன் மனைவி முன்னாடி போயாச்சு, அதே உணர்வு கொண்டு இப்ப இது பண்ணிருந்தா இந்த உடல் விட்டு போன ஆட்டோமேட்டிக்கா அவங்களோட சொன்னாங்க. இந்த உண்டான இந்த உணர்வு ஒளியா மாற்றம் சொல்றாங்க. அப்ப அந்த இருமையும் ஒன்றாக ஒளியும் தெரியுமாக வளர்ச்சி சொல்றாங்க. அவங்க அண்டத்திலும் அந்த ஒளியா மாற்றிக்கக்கூடிய சக்தி கிடையாது. சொல்றது உங்களுக்கு கரெக்டா இருக்குங்களா? இப்ப கணவன் முந்தி போனாலே போயிட்டா நம்ம சொல்ல முடியாது. அவங்க உடலை மட்டும் பூர்ணமா இருக்கு. நாம இந்த முறைப்படி தியானம் பண்ணோம்னா அதை எடுத்தோம் இந்த உணர்வை என்ன செய்யணும்? அந்த உணர்வு நமக்குள்ள வராததுனால இவங்க உணர்வை வச்சு நாம முந்தி மேல சூத்திரம் தெரிவித்து அனுப்ப முடியும். அப்ப அந்த சப்தரிஷி மண்டலத்தால இந்த ஒளிப்பட்டான உடல் உணர்வு தரணும் வடிக்கிறது. இந்த உணர்வை நினைச்சு இந்த சப்தரிஷி மண்டலத்தை வச்சு சுத்தாரு. இப்ப அவன் சுத்துறாங்க வளர்ச்சி இல்லை, அந்த உணர்வு ஜீவன் துடிக்கிறது. ஆனா அவனோடு சேர்ந்த மனைவி இதே மாதிரி எண்ணும் போது அவன் உணர்வு இதான் தாயை கேட்கக்கூடாது. இப்ப அதுக்காக என்ன செய்வாங்க, நீ கணவன் இறந்துட்டானே நீ தீக்குழி வந்து வந்து ராஜஸ்தான் இந்த பக்கமெல்லாம் நீ சேர்ந்து நீ உயிரோட போ போயாச்சுன்னா உனக்கு இங்க வாழ்க்கை இல்லை, நீ கணவனோட சேர்த்து நீ போயிடு பரிவர்த்தனை போயிடு. இது முட்டாள்தனமான தலைமையை செய்வது. ஆனா இந்த உயிராம இந்த உணவு இருக்கப்படும் தாயை கேட்கக்கூடாது. அவர் என்னன்னா இருக்கிறார், அவர் எங்குமே வாழ்ந்து கொண்டிருக்கிறார். இந்த அப்பா விசாரித்தா அந்த சப்தரிஷி மண்டலத்தோடு அவங்க இணையும் அது மொழி சரீரம் தரணும். அப்படின்னு என்னாச்சுன்னா அவன் முன் அடிப்படும். எப்பயுமே அவன் இருக்கும்போது இந்த உணர்வு நமக்கு தொடர்ந்து கிடைக்கும். அதுதான் விஷயம் அவங்க போய் அடிக்க முடியாது. இந்த இருமையும் வந்து ஆச்சுன்னா எதுவுமே இணைஞ்சு அந்த உணர்வு இப்ப குழந்தை இருக்கிறது மாதிரி உணர்வு மொழி அவன் மாட்டிட்டு சரியில்லை சொல்லுவது. அதனால இப்ப இந்த தாலி அறுக்கிறது, அது தாலி எதிர்த்து கொள்வது, அதை பார்க்கக்கூடாது அப்படின்னு இப்ப நல்லா இருக்கும்போது இவங்க என்ன செய்யணும்? இவங்களுடைய நிலை என்ன இருக்கும்? சோகமும் இதுதான். சோகம் அந்த பூமிக்குள் இருக்கக்கூடிய சக்தி தான். நாளைக்கு செய்கிறது பிள்ளை என்ன செய்வாங்க, பிள்ளை ஏழு என்ன ஆகும்?
என்ன ஆகும்? அந்த ஆன்மா இவங்க உடலுக்குள்ள அவன் நோயை உருவாக்கும். அதாவது பத்துல குழந்தை இருக்கிறதுக்கு போகும். குழந்தை நோயையும் அதே நோயை உண்டாக்கும். அதை வரிசையில கொண்டார். அது அதே சமயத்தில் இன்னும் அக்கா தங்கச்சி அதோட சொந்த பாட்ட பார்க்க வந்தாங்க. அதில் அவங்க எண் அதிகமாக இருந்தாங்கன்னா அவங்க உடலுக்குள்ள போவாங்க, திருப்பி இருந்து போவாங்க. இதை என்ன செய்யும்? இந்த ஆசை உணர்வு தயார். அந்த உணர்வு மகிழ்ச்சி அவங்க என்ன செய்யும்? அந்த ஆசையில போவாங்க நோயாகும். இன்னும் அந்த உடலை வீட்டு வெளியில போன வந்து தர என்ன செய்யும்? இன்னொரு மனிதன் நல்லா இருக்கிற உடல் இந்த மாதிரி மனிதன் அல்லாத உடல் வந்து இந்த மனித உடலுக்குள் இருந்தால் வெளியே வரணும். சுவாமி அவங்க குரு தியானத்துல செலுத்தணும்னா அந்த ஆன்மாவை மட்டும் இப்ப எந்த வகையில நீங்க கணவன் மாற இந்த வாழ்க்கையில் வென்று உணவு இருக்கு அங்கே இல்லைங்களா? இதுல பத்து பாசங்கள் இருக்க போகும்போது கணவன் அதிக அதிகமான மனைவி பற்று இருந்தாதான் இந்த உலக அந்த ஆன்மா அழிக்க போகுது. அப்ப இதே வேதனை உணர்வு எடுத்து இந்த உடம்பு மடியுது. இந்த உடம்பு மடிந்த உடனே ரெண்டரை இணையாகும் பிரிவு. இந்த வேதனை இந்த விஷயத்தின் இருந்தால் இந்த உடலும் மடியுது, இந்த உடலும் பிரியுது. ஆனா இந்த விஷயத்தன்மை எந்த அளவு போல இந்த மனித நாளாக ஈடுபட்டு அதை போல மனித நாளாக தரப்படாம அதனால இந்த கணவன் மனைவிக்குள் போனால் இருக்கிறது. ஆனா இந்த உயிர் இந்த உடலுக்கு சென்றப்போ இந்த உயிர் உயிர் ஒன்றாக அப்ப இது உயிர் ஒன்றாக அந்த உடலின் தன்மை ஒளியாகுமா? ஆனா அதுக்கு உடல் பிறப்பு. நாம எதை எடுத்து விட்டோமோ அந்த உடலின் தன்மையாக மாறும். இப்ப ஏதாவது ரெண்டு பிரம்மம், அதாவது மனிதன் உயிருக்குள்ள அந்த விஷயத்தை நிலையும் லட்சியம் நிலையும். இப்போ கணவனுடைய நிலைகளையும் உயிரின் நிலையும் விஷயம் நிலையும் லட்சியம் நிலையும் இந்த இரு உணவு ஒன்றாக சேர்க்கப்படும் இப்ப சேர்த்துக் கொண்ட உணவு எதுவோ அந்த உணவை தனித்தன்மை கொண்டு அது உருவாக்குகின்ற உணர்வு வலுகொண்ட நிலையில் வரும். அப்ப ரெண்டுமே ஒன்றாக சேர்க்கிற போது உணவை நன்கு வெல்லக்கூடிய சக்திகள் ஒரு மணிக்கு சின்ன வயசுல பழைய ஆனால் அதிகமாக இருக்கும் போது தருகிறது. இதே சொல்ற அந்த இருநீர் பிரிப்பு இயக்கங்கள் அதிகரிக்கும் போது வாழ்ந்த நாட்கள் உடல் உணர்வை தடுத்து மொழியின் உணர்வாக மாறும். இது ரெண்டு உயிரும் வந்தார். உயிரின் பிரிப்பு அதிகரிக்கிறது. இந்த உணவின் தன்மை ரெண்டரை குறைக்கப்படும் போது மொழியின் தன்மை மாறும். பகலின் உணர்வு ரெண்டு பொழுது தருகிறது. அதான் எவனிடந்து சாதித்து தன் கணவன் இன்னொரு உடலை பெறுவதை நெஞ்சு மனைவி கூட கணவன் ரெண்டரை கலந்து கொண்டார். இந்த உணர்வை கிடைக்கிறது. நான் எனக்கு தெளிவா சொல்றேன். இப்படி சென்றவங்க நீ சப்பரிச்சு பண்ணலாம், அதுக்கப்புறம் எல்லாம் அடுத்தவங்க வாழ்க்கையில் அந்த ஊர் போனவங்க எல்லாமே மாறும். அப்புறம் இன்னும் ஆயிரம் கேள்வி கேட்கிறேன், பதில் சொல்லுங்க கேட்டாங்க, ஒண்ணு மூச்சு விட மாட்டேங்க.
நம்ம முன்னோர்கள வந்து இங்க வந்து வழி வழியா வந்து ஒரே குடும்பத்துக்குள்ள கல்யாணம் பண்ணக்கூடிய ஒரு சமுதாயம் வந்து, அதாவது மாமன் பொண்ணு இல்லாட்டா அந்த பொண்ணு அப்படியே கூட்டு அத்தை நபியை சம்மந்தம் பண்ண மாட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு ஊருக்குள்ள ஒரு குடும்பத்துக்குள்ளேயே அந்த மாதிரி கல்யாணம். இப்போ உள்ள கலாச்சாரத்துல வந்து இந்த வெளியிடங்களுக்கு நிறைய இடங்கள்ல கல்யாணம் அவங்களுடைய முன்னோர்கள் இதெல்லாம் ரொம்ப தெரியாது, இதெல்லாம் கல்யாணங்கள் நடக்குது. இந்த ரெண்டு கல்யாண அமைப்புல கணவன் மனைவி வந்து மூதாதையருடைய ஈர்ப்பு அதிகமாக இருக்கிறது. அதாவது அந்த ஜெனட்டிக்கலா சொல்ல போனா அது வந்து ஒரே குடும்பத்தை சார்ந்த ஆணும் பெண்ணும் அதிகமா இருக்க முடியுமா? பிற பிற ஏரியால இருந்து வந்த ஆணும் பெண்ணும் அதிகமா இருக்கு.
வந்து கணவன் மனைவி வந்து விரும்புகிற கணவன். இப்ப நாம மனிதனுடைய வாழ்க்கையில ஒரே குடும்பத்தை சேர்ந்த அந்த வரிசைப்படுத்தி நடக்கும் பொழுது இந்த உடலை சேர்த்த உணர்வு ஒரு உடல்ல ஒரு நோயோ அல்லது ஒரு குடும்பத்தில் ஒரு சாபம் பண்ணி தகவல் இது தொடர்ந்து வரப்போகும்போது அந்த குடும்பத்துல பல நோய்களும் வரிசைப்படுத்த சொந்தத்திலேயே கையாண்ட பண்ண ஒரு குடும்பத்தில் பார்த்தா நோய் நன்றி ஏற்படும். அதே சமயத்துல புதுசா மாற்று இடத்துல வர பொண்ணு இந்த உணர்வு மாறுது. அப்ப அவங்க குடும்பத்துல ஒரு பெரிய வரும் சொந்தத்துக்குள்ள கூப்பிட்டாங்க கேட்பாங்க. இவங்களுக்கு அந்த பகன் உணர்வு, அவங்க அப்படி பேசினாங்க, எப்படி பேசினாங்க, அதை பேசினாங்க, இந்த குறைய இங்க வார்த்தைக்கிறாங்க. இந்த உடல் வரக்கூடிய உணர்வு திருப்பி இதை பேச வைக்கும். இதுல ஒருத்தர் ஒருத்தர் சில சங்கட நிலைகளை பேசணும். இதனால கடும் நோய் வரும். ஆக இது ஒன்று சேர்ந்தாலும் உணர்வு பகமையாது, உணர்வு நோயாது. மீண்டும் என்ன செய்து அவங்க எனக்குள்ள சேர முடியாத நோயை தெரியுது. அப்படி எப்படி தெரியுது? இந்த உடம்பு நோயாச்சுன்னு நீங்க எல்லாம் பண்ணாங்க உடம்பு தெரியுதுன்னா அந்த உடம்புக்குள்ள ஆன்மா போகும். அப்ப அந்த ஆன்மா போகும்போது என்ன பண்ணுது? இந்த உடல்ல சேர்ந்த தீமையை தான் நாங்க விளைவிக்கும். பெண்கள் எல்லாம் இப்படி எழுதக்கூடாது. அதனால இதனால ஒரு நல்பான் இன்னைக்கு இதே மாதிரி மனிதனுக்கு மனிதன் எந்த அளவுக்கு எதில் அதிகமா இருக்கோ இந்த மாதிரிதான் மனிதனுடைய உணர்வு. இப்ப மான் புலியான உணர்வுல புலியான உணர்வு மான் உடல் அதிகமா இருக்கிறது நிலை இருக்கிறது. புலி தான். அந்த புலியின் மனம் இந்த உணவு கூட மாமி உடல் அதிகரிக்க போக உடல் விட்ட உடனே அந்த புலியின் உடலுக்கு ஒரு பரிணாமம் இருக்கிறது. இப்ப மனிதனை ஒரு சீட்டு என்ற நிலை வரப்போகும்போது அவரை ரொம்ப சேமத்தை விசாரிச்சு அந்த சீட்டை அதிகமாக நேசித்தாங்கன்னா இவங்க உடல் இந்த சீட்டு இந்த நூறு பேர் சந்திக்கிறாங்க, யார் அதிகமாக சேர்க்கிறாங்களோ அவங்க உடல் அதிகமாக இந்த ஆன்மா உடலுக்கு மேல இவங்க உடலுக்கு இவங்க உடலுக்கு வந்த என்ன ஆகுது? இந்த நோயை உருவாக்கும். இவங்க என்னென்ன செய்தாலும் அந்த குடும்பத்தனமெல்லாம் செய்யும். கடைசியில கடும் நோயானவருக்காக இந்த உடலை சம்பாதித்த சொத்து வந்து வெளியே போகுது. அதுக்கு மனிதன் ஈர்ப்பு போறாங்க. அவங்க எந்த உடல் இருக்கிறாங்களோ அவங்க யாருமே அந்த பக்கத்துனாலும் அவங்க உடலுக்கு தான் போகும். இப்படி மாறி அந்த உடலுக்கு போனா அந்த மனித உடலுக்கு போறாங்க. இதுதான் அரசர்கள் மண்டலங்களை எந்த நிலை செய்து தன் உடலை தன்னை எடுத்துக் கொண்டது சாதாரண எந்த நாடிகளை எழுதுகிறார். அவன் எதை எதை எடுத்து அவன் அரசு குடும்பத்தில் வைக்கணும். இது இவனுக்கு உடல்ல பதிவு. அப்ப இந்த உணர்வு உண்மை உணர்வு அப்படின்னு நினைக்கிறதுக்கு வந்து ஒரு கைக்கு ஒரு குறிப்பு வச்சிருப்பாங்க. ஒரு பொருள் மிக்கிறதுக்கு இந்த கருவை ஜெயிப்பாங்க. அதுக்குண்டான மன்னவன் செல்வன்னா அந்த கருவை என்ன செய்யும் இருக்கா இருக்காது. அந்த கரு இவன் உடலுக்கு இருக்கு. இவனுக்கும் எடுத்து அப்படின்னா இப்ப என்ன அரசன் நடக்கிறான்னா அந்த அரசனுடைய அண்ணன் இவன் உடல்ல அரசனா இருக்கும்போது யார் யார் இடத்துல அந்த இது பண்ணான்னா இவன் இருக்கிற பழைய உணவுலாம் அவன் எடுத்து போய் சொல்லிடுவான். நாடி வாசிக்கிறேன் பாருங்க, ஒண்ணு கட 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 கடன்னு வாசிப்பாங்க. நாடி நம்ம எடுத்து பார்த்தா ஒண்ணு ரெண்டு இருப்பாங்க. இது சாதாரண உலகத்துக்குள் இருந்தது. இவன் அறியாதவே மறைமுகமாக இவன் அரசனாக இருக்கும்போது என்னென்ன சுகபோகங்கள் அனுபவிக்கணும். நாடி சாஸ்திரம் வாசிக்கக்கூடியவங்கன்னா அதுக்குன்னு சில மந்திரங்களை சொல்லியிருப்பான். அதை எடுத்தாங்க இவன் அவன் செய்த சுகபோகம் தான் அனுபவிப்பான். அது எந்த மந்திரத்துல எந்த நிலை பண்றதோ அந்த தண்ணியெல்லாம் சாப்பிடுறோம். அதுக்கு நீங்க தகுந்த மாதிரி நீங்க தயார் பண்ணணும். அதுல குறிப்பு இருக்கும். அதை எடுத்து அவன் சாப்பிடுவான். வெளியே கடையில வாங்க மாட்டான். அதுல இன்னும் ஒவ்வொரு கருத்துல போட்டால் என்னென்ன நிலை உருவாகும். அதை இந்த மாதிரி சாப்பிடணும். இந்த சாப்பிடம் வந்து நாடி ராசி மேலே என்ன செஞ்சு சாப்பிடணும். ஏன்னா நாடியில் இருக்கிற இடங்கள்லாம் ஆரம்பத்துல ஒரு பத்து வருஷம் நீ சுத்த செய்யணும். ஒவ்வொரு நாடி இருக்கிற பக்கம் அந்த நாடி அந்த எந்த ஆன்மா அங்க வேலை செய்யுது, அங்க அந்த நாடியை வாசிக்கும் போது என்ன செய்யுது.
பெருமைத்தன்மை தான் இப்ப நான் சொல்றேன். ஏன்னா நாடி நாடி ரொம்ப சொல்லி யாருக்கும் அது மறுக்க போயிட்டாரு. நீ அங்கிருந்து வந்த உடனே உனக்கு என்னென்ன பதிவானதோ அதுக்கு நீ இந்த கோயிலுக்கு போ, இந்த கோயிலுக்கு போ, இந்த கோயிலுக்கு போ, உண்மையை சொல்லு. நீ இந்த மாதிரி செய்ய போகணும். உடனே என்ன செய்ய அக்காப்புல வந்த உடனே இந்த காரியம் நடக்கணும். ரெண்டாவது காரியம் நடக்கணும். நீ போகும்போது உனக்கு முன்னாடி இருக்கும். உனக்கு எதிரான வந்துட்டு அது பட்டாமல் தரப்பட்டுருச்சு. மெயின் பொண்ணு லட்சக்கணக்கில் அவனுக்கு காசு கொடுத்து நன்மை இருக்காது. ஒண்ணு நாடி சாஸ்திரம் பார்த்தவங்க எத்தனை பேர் நன்மை பேசிருக்காங்க. தாத்தா உட்கார பாருங்க, ஏதாவது ஆயிரத்தை ஒருத்தர் தான் தெரியும். உன் மனுஷன் போற காரியங்களை சொன்ன ஆளா சொல்லியிருக்காங்க. கூட பிறந்த பிறப்பெல்லாம் சொல்லுவாங்க. எவ்வளவு உண்மை இருக்கு.